செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் நைட் பா. தூங்க போகிற இந்த நேரத்தில் நம்ம சொன்னது போலவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழுலேருந்து எட்டு மாவட்டத்துக்கு ஆல்ரெடி லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்தாச்சுப்பா. ஓகேவா? இது இல்லாமல் எந்தெந்த மாவட்டங்களுக்கு லீவ் வரப்போகுது, இப்போ வரைக்கும் ஏழு மாவட்டம் இந்த மாவட்டம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய Gowtham Media two point zero சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலை மறக்காம ஜாயின் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ண வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டன்ட்டாக நோட்டிஃபிகேஷன்ஸாக வந்து சேரும். ஓகேங்களா? ஸோ ஓகேப்பா, அந்த மாவட்டம் என்ன அப்படின்னு பார்த்தலாமா? நாகை, மயிலாடுதுறை, கடலூர், புதுக்கோட்டை, சென்னை, செங்கல்பட்டு மற்றும் திருவள்ளூர். இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் தெரியுமா, அதை பார்த்து தான் படிச்சுட்டு இருக்கேன் நான். வாட்ஸ்அப் சேனல் அது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் பேர் கிட்ட ஜாயின் ஆக போகிறாங்க. ஸோ நீங்களும் ஜாயின் பண்ணிங்கன்னா எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்துடும். ஓகேவா? இது இல்லாமல் நாளைக்கு எந்தெந்த மாவட்டங்களில் விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது அதை பற்றி சொல்கிறேன் பாருங்கள். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், ஈரோடு, திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், சேலம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் நாளைக்கு கனமுதல் மிக கனமழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நாளைக்கு பல மாவட்டங்களில் உனக்கு ரெயின் லீவ் வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ ஸ்டே கனெக்டடாக இருங்க. ஸோ ஏகப்பட்ட ரெயின் லீவ் நம்ம எதிர்பார்க்கலாம் கட்டாயம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட ஆல்ரெடி நாளைக்கு பார்த்தீங்கன்னா விடியவே இல்லை, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எட்டு மாவட்டங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுட்டாங்க. இது இல்லாமல் கிட்டத்தட்ட நாளைக்கு பதினஞ்சுலேருந்து இருபது மாவட்டங்களுக்கு லீவ் வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ ஸ்டே கனெக்டடாக இருங்க. ஏகப்பட்ட மாவட்டங்களுக்கு நாளைக்கு கண்டிப்பாக ரெயின் லீவ் எதிர்பார்க்கலாம். நான் சொன்ன மாவட்டமும் சரி, நான் சொல்லாத மாவட்டமும் சரி, மழை இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு லீவ் வரும். ஓகேவா? அந்த லீவ் அனௌன்ஸ்மெண்ட்லாம் எப்போ வரும்? இப்போ எட்டு மாவட்டங்கள்னு சொல்லிட்டீங்க, ஓகே. மீதி இருக்கிற மாவட்டங்கள்லாம் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வரும் என்று கேட்டிங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு மார்னிங் அஞ்சுலேருந்து ஆறு ஒரு ஷெட்யூல். ஓகேங்களா? அஞ்சு டு ஆறு, ஆறு டு ஏழு, எட்டு டு ஒன்பது. ஓகேவா? எட்டு டு ஒன்பதோட பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு எட்டு டு எட்டு வரையும் தான் உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரும். ஓகேவா? இந்த மூணு டைமில் மூணு டைமில் நம்மளுடைய சேனல்ஸ் உங்களுக்கு வீடியோ வரும். அந்த மூணு டைமிங்கில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை வருதுன்னு சொல்லி அப்பப்போ அப்டேட் பண்ண உங்களுக்கு அப்பப்போ நம்மளுடைய சேனல்ஸை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். அண்ட் வாட்ஸ்அப் சேனலையும் அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். நீங்கள் ஜாயின் பண்ணிட்டா போதும், வாட்ஸ்அப் சேனலையும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும், உங்களுக்கான அப்டேட்ஸ் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். நியூஸ் சேனல்ஸோட நம்மளுடைய சேனல் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக தெரியும். ஸோ நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? நாம இன்றைக்கி ஈவினிங் போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக கனமழையானது பொ பொறுத்து உங்களுக்கு கண்டிப்பாக ஏகப்பட்ட மாவட்டங்களுக்கு லீவ் வரும்னு சொல்லியிருந்தோம். நாகை, மயிலாடுதுறை, கடலூர்லாம் லீவ் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே போல் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு, எக்ஸ்ட்ராவே வந்துருச்சு. சென்னையிலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு வாரமாக லீவே கிடையாது, இந்த வாரம் லீவ் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே போல் இன்றைக்கி லீவ் வந்துருச்சுப்பா. ஓகேவா? ஸோ இன்றைக்கி இல்லை, சாரி, நாளைக்கு லீவ் வந்துருச்சு. சென்னை, செங்கல்பட்டு லீவ் வந்துருச்சு. இதில் என்ன ஒரு காமெடியான விஷயம்னா, நாளைக்குலாம் இப்போ லீவ் விட்ட மாவட்டங்கள்லாம் நாளைக்கு மழை பெய்யலனா அந்த லீவ்லாம் ரிட்டர்ட்லாம் பண்ண முடியாது. திரும்பி லீவ் விட்டது லீவ் விட்டது தான். அதே மாதிரி தான் ஒரு டைம் சேலம் பண்ணாங்க, மழையே வரல, பட் லீவ் விட்டாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெயில் அடிச்சுது. அந்த மாதிரி நிலைமை ஆயிடுச்சுன்னா அதுக்கு அது அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா லீவ் விட கொஞ்சம் யோசிப்பாங்க. அடுத்த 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 நாள் பார்த்தீங்கன்னா ரெயின் லீவ் பார்த்தீங்கன்னா நாளைக்கு மார்னிங் தான் விடுவாங்க. ஓகேவா? மேக்ஸிமம் காலையில் விட்டால் தான், ஏன்னா காலையில் மழை பொழிஞ்ச பொழியறதை பொறுத்து தான் லீவ் அனௌன்ஸ் பண்ணிட்டு விடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே விட்டுட்டாங்க விட்டாங்க. அது என்னன்னு தெரில. பட் மேக்ஸிமம் இனிமேல் லீவ் வரலாம் பார்த்தீங்கன்னா சப்போஸ் நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டங்கள்லாம் ஏதோ ஒரு மாவட்டத்தில் கூட மழையானது பெய்யலை, லீவ் விட்டது வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னா அந்த ஒரு மாவட்டத்துக்கு மட்டும் இல்லை பல மாவட்டங்களையும் சரி அந்த ஆட்சி பார்த்தீங்கன்னா உத்தரவிட்டுருவாங்க. ஏன்னா நீங்கள் மழையை பொறுத்து தான் நீங்கள் லீவ் விடணும். முன்கூட்டியே லீவ் விட்டால் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் மழை பெய்யுதுன்னா அந்த லீவ் வேஸ்ட்டாக போயிடுது, பள்ளி நாட்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எச்சாக வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லீவை கேன்சல் பண்ண அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ ஓகேவா, தட்சிட்னு நினைக்கிறேன். லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்தாச்சு. இதுக்கு அடுத்தபடியாக லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் நம்மளுடைய சேனல் தொடர்ந்து அப்டேட் பண்ணிடலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே சில குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பை பாய்.